சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த தேதியில் வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள். அந்த தேதி எப்பன்னு தான் சொல்லி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் சூழலில் முதியோரின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணியை இம்மாதம், அதாவது ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் மேற்கொள்ளுமாறு மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டிருந்த நிலையில் மீண்டும் ஒரு குட் நியூஸ் வந்துவிட்டது. தமிழக கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பதிவாளர், அதாவது சென்னை மண்டலம், இது குறித்த அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இது கார்டுதாரர்களுக்கு மிகவும் குஷியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் சென்னையில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை மட்டுமே கொண்ட குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி ரேஷன் அட்டைதாரர்கள் வீடுகளுக்கே சென்று பொது விநியோக திட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. அந்த வகையில் வீடுக்கு வீடு ரேஷன் பொருட்கள் எப்பொழுது என்று உங்களுக்கு தெரியுமா? அதாவது இதற்கு விநியோக தேதி என்ன என்பதை அந்தந்த நியாய விலை கடைகளில் அறிவிப்பு பலகையிலிருந்தே கார்டுதாரர்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த திட்டத்தின் கீழ் இருபத்தி ஒன்று புள்ளி எழுபது லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களின் வீடுகளுக்கு மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகின்றன. இதற்கெனவே வாகனங்களில் ரேஷன் பொருட்களை ஊழியர்கள் எடுத்து சென்று சப்ளை செய்கிறார்கள். இந்த மாதம் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை வருவதால் முதியோரின் வீடுகளுக்கு ரேஷன் பொருட்களை விநியோகிக்கும் பணியை, அதாவது ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் மேற்கொள்ளுமாறு மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டிருந்தது. அதன்படி நூறு சதவீதம் ரேஷன் பொருட்களை கிடங்குகளிலிருந்து நியாய விலை கடைகளுக்கு அனுப்பும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பதிவாளர், அதாவது சென்னை மண்டலம், மற்றொரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று பொது விநியோக திட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அக்டோபர் மாதத்தின் அதாவது ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் வீடு தேடி குடிமை பொருட்களை விநியோகம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொது மக்கள் அறியும் வகையில் தகவல் பலகையில் எழுதி வைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இத்திட்டத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று அதில் கூறப்பட்டுள்ளது. ஆகையால் தீபாவளி பண்டிகையை பொறுத்தவரை முன்னதாக அக்டோபர் மாதத்துக்கான ரேஷன் பொருட்களை வருகிற பத்தாம் தேதிக்குள் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. காரணம், தீபாவளிக்கு பச்சரிசி, பாமாயில் தேவை வீடுகளில் அதிகமாக இருக்கும் என்பதால் ரேஷன் பொருட்களை கார்டுதாரர்களுக்கு வரும் பத்தாம் தேதிக்குள் ஒரே தவணையில் விநியோகம் செய்ய வேண்டும் என்று கூட்டுறவு மற்றும் உணவுத்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து ரேஷன் கடைகளுக்கு நூறு சதவீத பொருட்களை கிடங்குகளில் இருந்து அமைப்பும் பணியில் நுகர்பொருள் வாணிபக் கழகம் துரிதமாக ஈடுபட்டு வருகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், PhonePe, Google Pay, Paytm use பண்ணுறீங்களா? அப்போது யூபிஐ மூலம் இனி ஈஸியாக இஎம்ஐ செலுத்தலாம். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். யூபிஐ மூலம் தவணை முறையில் பொருட்களை வாங்கும் வசதி கொண்டு வரப்படுகிறது. அந்த வகையில் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற பயனர்களுக்கு பெரும் நிவாரணமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மொபைல் ஃபோனின் யூபிஐ பயன்படுத்தும் மக்களுக்கு மிக முக்கியமான அப்டேட் வந்துள்ளது. இந்திய தேசிய கட்டணக் கழகம் அதாவது என்பிசிஐ ஒரு புதிய வசதியை யூபிஐயில் அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் பயனர்கள் தங்கள் பண பரிமாற்றங்களை உடனடியாக இஎம்ஐகளாக மாற்ற முடியும். இது ரூபே கிரெடிட் கார்டை யூபிஐயுடன் இணைத்த பிறகு வந்துள்ளது. இந்த வசதி மக்களுக்கு கடன் கிடைப்பதை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதையும் இது எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிஓஎஸ் டெர்மினல்களில் கார்டு மூலம் பணம் செலுத்துவது போல ஒரு ஸ்வைப் அல்லது கிளிக்கில் இஎம்ஐ செலுத்தலாம். இது சில்லறை டிஜிட்டல் கட்டணங்களில் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வசதியானது செயல்படுத்த தொடங்கியதும் யூபிஐ பயனர்கள் தங்கள் பண பரிமாற்றங்களை இஎம்ஐயாக மாற்ற முடியும். இந்த இஎம்ஐ என்பது மாத தவணைகளில் பணம் செலுத்துவதாகும். இது மக்களுக்கு பெரிய அளவில் உதவும். இந்த புதிய வசதி கடன் பெறுவதை மிகவும் எளிதாக்கும். இதனால் நிதி நெருக்கடி இல்லாமல் பொருட்களை வாங்க முடியும். ஆகையால் மக்கள் அதிக விலை கொண்ட பொருட்களை எளிதாக வாங்க முடியும். உதாரணமாக, ஒரு பெரிய எலக்ட்ரானிக் பொருளை வாங்கும்போது முழு பணத்தையும் ஒரே நேரத்தில் செலுத்த வேண்டிய செலுத்த வேண்டியதில்லை. அதை இஎம்ஐகளாக மாற்றி மாத தவணைகளில் செலுத்தலாம். இது யூபிஐயின் நிலையை இந்தியாவில் மேலும் வலுப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த யூபிஐ ஏற்கனவே மிகவும் வசதியான கட்டண முறையாகும். இந்த இஎம்ஐ வசதி அதை இன்னும் சிறப்பாக்கும். இந்திய தேசிய கட்டண கழகத்தின் இந்த நடவடிக்கை சில்லறை டிஜிட்டல் கட்டணங்களில் எதிர்கால வளர்ச்சியை நோக்கமாக கொண்டுள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிஓஎஸ் என்பது கடைகளில் பணம் செலுத்தும் இயந்திரமாகும். டெர்மினலில் ஒரு ஸ்வைப் செய்வதன் மூலம் வாடிக்கையாளர்கள் தங்கள் இஎம்ஐ கட்டணங்களை செலுத்த முடியும். இது மிகவும் வேகமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். இந்திய தேசிய கட்டண கழகம் இந்த இஎம்ஐ வசதியை சோதித்து வருகிறது. இதற்கு ஒரு முக்கிய காரணம் உள்ளது. ரூபே கிரெடிட் கார்டை யூபிஐ உடன் சேர்த்த பிறகு பெரிய அளவிலான பரிவர்த்தனைகள் நடந்துள்ளன. மக்கள் ரூபே கிரெடிட் கார்டை யூபிஐ மூலம் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். இது யூபிஐ வசதியை கடன் பரிவர்த்தனைகளுக்கும் விரிவுபடுத்தியுள்ளது. இப்போது யூபிஐ ஒரு சிறிய வங்கியைப் போல செயல்படுகிறது. இது மக்களுக்கு கடன் வசதியை வழங்குகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.